இன்றைக்கி நம்ம பார்க்க போவது past continuous, present continuous, future continuous. சரியாக ஆங்கிலத்தில் பேச இது மிகவும் அவசியம். தொடர் கடந்த காலம் அப்படின்பது பாஸ்ட் கண்டினியூஸ் டென்ஸ். தொடர் நிகழ்காலம் ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ். தொடர் எதிர்காலம் ஃப்யூச்சர் கண்டினியூஸ் டென்ஸ். அதாவது நம்ம பொதுவாக இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலங்கிறது எளிமையான வாக்கியங்களாக பார்ப்போம். இப்போ முடிஞ்சு போன விஷயத்த நான் வந்தேன் அப்படின்னா I came அப்படிங்கிறது கடந்த காலம். நான் வந்து கொண்டிருந்தேன் அப்படின்னு சொன்னால் அது கடந்த காலமாக இருந்தாலும் அது தொடர்ந்து நிகழ்ந்து கொண்டிருந்த ஒரு விஷயத்தை சொல்வது. அப்போ நிகழ்ந்து கொண்டிருந்த விஷயத்தை, அதுதான் தொடர் கடந்த காலம். நான் வந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அது இப்போ வந்துட்டுருக்கேன். இப்போ நான் வருகிறேன் அப்படின்னா ப்ரெசன்ட் டென்ஸ். நான் வந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னா ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸ், அதுதான் தொடர் நிகழ்காலம். நான் வருவேன் அப்படிங்கிறது எதிர்காலம். நான் வந்து கொண்டிருப்பேன் அப்படின்னு சொன்னால் தொடர் எதிர்காலம், அதுதான் ஃப்யூச்சர் கண்டினியூஸ். நம்ம இதில் தொடர்ந்து படிக்கிறதுக்கு முன்னாடி ஏற்கனவே படித்த பாடத்தை ஒரு முறை பார்த்துப்போம். அதாவது பி வேர்ப்ஸ். நம்ம ஏற்கனவே பி வேர்ப்ஸ்னால் என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். Am, is, are, was, were. அதில் சிங்குலர் பி வேர்ப்ஸ் என்ன, ப்ளூரல் பி வேர்ப்ஸ் என்னன்னு பார்த்தோம். சிங்குலருங்கிறது ஒருமையில், அதில் ஆம், is, was. ப்ளூரல்ங்கிறது பன்மை, ஆர், வேர். அதுலேயும் ப்ரெசன்ட் டென்ஸ் வரும், பாஸ்ட் டென்ஸ் வரும். ப்ரெசன்ட் டென்ஸ் வந்து ஆம், இஸ், ஆர்லாம் present tense. Past tense be verbs வந்து வாஸ், வேர். இதை பற்றி ஏற்கனவே நம்ம விளக்கங்களோட உதாரணங்களோட படித்தோம். அந்த வீடியோக்கான லிங்க்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஒருவேளை இதை பார்க்க விரும்பினீங்கன்னா அந்த டிஸ்கிரிப்ஷனில் போய் லிங்கை செக் பண்ணலாம். இப்போது நம்ம தொடர் கடந்த காலம், தொடர் நிகழ்காலம், தொடர் எதிர்காலம், இது மூணுத்துக்குமான விதிகளை பார்ப்போம். இது ரொம்ப எளிய விதி தான். இது கண்டிப்பாக நம்ம படிச்சிட்டோம்னா மறக்கவே மாட்டோம். இப்போ தொடர் நிகழ்காலம், நான் வந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னா நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ப்ரெசன்ட் டென்ஸில் ஒருமைக்கு ஆம், அந்த ஒருமையும் தன்னிலே, அதாவது ஃபஸ்ட் பர்சன் நம்மளை பற்றி சொல்ல, ஐ வந்தால் ஆம் வரணும். ஸோ இதே ப்ரெசன்ட் கண்டினியூஸாக இருந்தால் அந்த வேர்போட ஐஎன்ஜி வரும். வேர்புங்கிறது ஒரு செயலை குறிப்பது, அதாவது கம் அப்படிங்கிறது செயல். நான் வந்து கொண்டிருக்கிறேன். ஸோ வந்து கொண்டிருக்கிறேன்றது I am coming. அந்த வந்து கம் அது கூட தான் ஐஎன்ஜி சேர்க்குறோம். ப்ரெசன்ட் டென்ஸாக இருந்தால் I come, present கண்டினியூஸாக இருந்தால் ஐ ஆம் கம்மிங். அதே தான் அடுத்தது பாருங்கள், you, we, தே, இது மூணுத்துக்குமே ஆர் தான். இதை நம்ம பி வேர்ப்ஸில் பார்த்துட்டோம். இந்த ஆரோட வேர்புக்கு ஐஎன்ஜி சேர்க்கணும். அதாவது you are coming, we are coming, they are coming. நீ இல்லைனா நீங்கள் வந்து கொண்டிருக்கிறீர்கள், நாங்கள் வந்து கொண்டிருக்கிறோம், அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
அடுத்தபடியாக he, she, it இது மூணுத்துக்கும் இஸோட ஐஎன்ஜி சேர்க்கணும். Is coming, she is coming, it is coming. இப்போது இது எல்லாமே ப்ரெசன்ட் கண்டினியூஸ், இப்போ நடந்து கொண்டிருப்பது. அடுத்ததாக பார்க்குறது பாஸ்ட் கண்டினியூஸ், முன்னால் நடந்து கொண்டிருந்தது. அப்போ ஆம் வர இடத்துல என்ன வருது? வாஸ் வருது. I was coming. So இப்போ ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, கம்மிங் கம் வந்து கம்மிங்காக வந்து கண்டினியூஸில் ஆகும்போது அது எல்லாத்துக்கும் பொது தான். அந்த வேர்போட ஐஎன்ஜிங்கிறது ப்ரெசண்ட்டாக இருந்தாலும் பாஸ்ட்டாக இருந்தாலும் ஃப்யூச்சராக இருந்தாலும் ஒன்று தான். ஸோ இப்போ பாஸ்ட் டென்ஸில் மாறக்கூடியது பி வேர்ப்ஸ் தான். I was coming, you, we, they மூணுத்துக்குமே வேறு தான். You were coming, we were coming, they were coming. அடுத்தது பாஸ்ட் கண்டினியூஸில் he, she, இட்டுக்கு இது திரும்பி வாஸ் தான் வரும். He was coming, she was coming, it was coming. என்னென்னா சிங்குலராக இருந்ததுன்னா வாஸுங்கிறத பார்த்தோம், ப்ளூரலாக இருந்தால் வேறுங்கிறத பார்த்தோம். நீங்கள் வந்து முன்னாடி பி வேர்ப்ஸில் செக் பண்ணிங்கன்னா தெரியும். ஸோ அதையே விதியை தான் அந்த நீங்கிறது ஒருமையாக இருந்தாலும் பன்மையாக இருந்தாலும் you were தான் வரும், நீ நீங்களுக்கு. ஆனால் அவன் அவள் அதுக்கு வாஸ் வரும், ஐக்கும் வாஸ் வரும். இப்போது
Future continuous.
இதில் எல்லாத்துக்குமே will be தான். Will be plus ING. இது ரொம்ப ரொம்ப easy. I will be coming, you will be coming, we will be coming, they will be coming, he will be coming, she will be coming, it will be coming. So will பிங்கிறது common தான், ஐஎன்ஜிங்கிறது எல்லாத்துக்குமே பொதுவாக வரக்கூடியது தான். அதனால் இப்போ மற்றது மாதிரி இல்லாமல் I was, you were, she was அப்படி இல்லாமல் டென்ஸுக்கு எல்லாமே will be தான்.
Future.
இப்போது சில உதாரணங்களை பார்ப்போம். முதல்ல இருக்கிறது ப்ரெசன்ட் கண்டினியூஸ், அடுத்தது பாஸ்ட் கண்டினியூஸ், அதுக்கப்புறம்
Future continuous.
இதில் ப்ரௌனில் இருக்கிற உள்ள எழுதியிருக்கிற எழுத்துக்கள் எல்லாமே வந்து we verbs தான். இப்போது கம்முன்ற பொதுவான வேர்ப் ஒன்று எடுத்து இது எல்லாத்தையும் பொருத்தி பார்க்க போகிறோம். நான் வந்து கொண்டிருக்கிறேன், I am coming. நீ வந்து கொண்டிருக்கிறாய் அல்லது நீங்கள் வந்து கொண்டிருக்கிறீர்கள், you are coming. நாங்கள் வந்து கொண்டிருக்கிறோம், we are coming. அவர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள், they are coming. அவள் வந்து கொண்டிருக்கிறாள், she is coming. அவன் வந்து கொண்டிருக்கிறான், he is coming. அது வந்து கொண்டிருக்கிறது, it is coming. இப்போது பாஸ்ட் கண்டினியூஸில் நான் வந்து கொண்டிருந்தேன், I was coming. நீ இல்லை நீங்கள் வந்து கொண்டிருந்தீர்கள், you were coming. நாங்கள் வந்து கொண்டிருந்தோம், we were coming. அவர்கள் வந்து கொண்டிருந்தார்கள், they were coming. அவள் வந்து கொண்டிருந்தாள், she was coming. அவன் வந்து கொண்டிருந்தான், he was coming. அது வந்து கொண்டிருந்தது, it was coming. இப்போது ஃப்யூச்சர் கண்டினியூஸில் நான் வந்து கொண்டிருப்பேன், அதாவது இனிமே வரப்போகிற காலத்தில் நான் என்ன செஞ்சிட்ருப்பேன். நம்ம பேசும்போது சொல்லுவோம் இல்லைங்களா, இத்தனை நேரத்துக்கு நான் இங்கே போய்கிட்டு இருப்பேன், அங்கே வந்துக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்கிறோன்னா, நாளைக்கு நான் ஊருக்கு வந்துட்டுருப்பேன் இத்தனை நேரத்துக்கு அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா அது ஃப்யூச்சரில் வரக்கூடிய தொடர் நிகழ்காலம், அதாவது ஃப்யூச்சர் கண்டினியூஸ். இப்போது சிம்பிள் ஃப்யூச்சராக இருந்தால் I will come சொல்லுவோம், you will come சொல்லுவோம். இது ஃப்யூச்சர் கண்டினியூஸாக இருக்கிறதுனால பி சேர்ந்து வருது, கூட ஐஎன்ஜி வருது. I will be coming, you will be coming, we will be coming, they will be coming, she will be coming, he will be coming, it will be coming. அடுத்ததாக சி வச்சு பார்க்குறோம். ப்ரெசன்ட் டென்ஸில் ஐ சி வரும், you see வரும். அதே மாதிரி பாஸ்ட்டாக இருந்தால் ஐ சா, யூ சா வரும். ஃப்யூச்சராக இருந்தால் I will see, you will see வரும். இப்போ ப்ரெசன்ட் கண்டினியூஸ்க்காக இருந்தால் I am seeing, நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். அதே மாதிரி நீ இல்லை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்னா you are seeing. நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம், we are seeing. அவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், they are seeing. அவள் பார்த்து கொண்டிருக்கிறாள், she is seeing. அவன் பார்த்து கொண்டிருக்கிறான், he is seeing. அது பார்த்து கொண்டிருக்கிறது, it is seeing. Past கண்டினியூஸில் I was seeing, நான் பார்த்து கொண்டிருந்தேன், I was seeing. நீ பார்த்து கொண்டிருந்தாய், you were seeing. நாங்கள் பார்த்து கொண்டிருந்தோம், we were seeing. அவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள், they were seeing. அவள் பார்த்து கொண்டிருந்தாள், she was seeing. அவன் பார்த்து கொண்டிருந்தான், he was seeing. அது பார்த்து கொண்டிருந்தது, it was seeing. Future கண்டினியூஸில் இப்போது சி எப்படி சொல்கிறோம்? I will see அப்படிங்கிறது ஃப்யூச்சர் டென்ஸ். ஃப்யூச்சர் கண்டினியூஸாக இருந்தால் I will be seeing, நான் பார்த்து கொண்டிருப்பேன். நான் பார்த்து கொண்டிருப்பேன் அப்படின்னா வருங்காலத்தில் தொடர். ஸோ தொடர் வருங்காலம். I will be seeing. நீ பார்த்து கொண்டிருப்பாய், you will be seeing. நாங்கள் பார்த்து கொண்டிருப்போம், we will be seeing. அவர்கள் பார்த்து கொண்டிருப்பார்கள், they will be seeing. அவள் பார்த்து கொண்டிருப்பாள், she will be seeing. அவன் பார்த்து கொண்டிருப்பான், he will be seeing. அது பார்த்து கொண்டிருக்கிறது, it will be seeing. அடுத்து நம்ம பார்க்க போவது லாஃப். லாஃப்னா சிரிப்பதுன்னு ஏற்கனவே பார்த்துருக்கோம். நான் சிரித்து கொண்டிருக்கிறேன், I am லாஃபிங். நீ சிரித்து கொண்டிருக்கிறாய், நீங்கள் சிரித்து கொண்டிருக்கிறீர்கள், ரெண்டுத்துக்கும் you are லாஃபிங்.
நாங்கள் இல்லைன்னா நாம் சிரித்து கொண்டிருக்கிறோம். We are லாஃபிங். அவர்கள் சிரித்து கொண்டிருக்கிறார்கள். They are லாஃபிங். அவள் சிரித்து கொண்டிருக்கிறாள். She is லாஃபிங். அவன் சிரித்து கொண்டிருக்கிறான். He is லாஃபிங். அது சிரித்து கொண்டிருக்கிறது. It is லாஃபிங். அடுத்ததாக பாஸ்ட் கண்டினியூஸ். பாஸ்ட் கண்டினியூஸில் நான் சிரித்து கொண்டிருந்தேன். I was லாஃபிங். நீ சிரித்து கொண்டிருந்தாய். You were லாஃபிங். நாங்கள் சிரித்து கொண்டிருந்தோம். We were லாஃபிங். அவர்கள் சிரித்து கொண்டிருந்தார்கள். They were லாஃபிங். அவள் சிரித்து கொண்டிருந்தாள். She was லாஃபிங். அவன் சிரித்து கொண்டிருந்தான். He was லாஃபிங். அது சிரித்து கொண்டிருந்தது. It was லாஃபிங். இப்போ ஃப்யூச்சர் கண்டினியூஸ். நான் சிரித்து கொண்டிருப்பேன். I will be லாஃபிங். நீ சிரித்து கொண்டிருப்பாய். You will be லாஃபிங். நாங்கள் சிரித்து கொண்டிருப்போம். We will be லாஃபிங். அவர்கள் சிரித்து கொண்டிருப்பார்கள். They will be லாஃபிங். அவள் சிரித்து கொண்டிருப்பாள். She will be லாஃபிங். அவன் சிரித்து கொண்டிருப்பான். He will be லாஃபிங். அது சிரித்து கொண்டிருக்கும். It will be லாஃபிங். அடுத்ததா ஒர்க். ஒர்க்னா வேலை. நான் வேலை செய்து கொண்டிருக்கிறேன். I am working. நீ வேலை செய்து கொண்டிருக்கிறாய். You are working. நாங்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறோம். We are working. அவர்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். They are working. அவள் வேலை செய்து கொண்டிருக்கிறாள். She is working. அவன் வேலை செய்து கொண்டிருக்கிறான். He is working. அது வேலை செய்து கொண்டிருக்கிறது. It is working. Past கண்டினியூஸில் நான் வேலை செய்து கொண்டிருந்தேன். I was working. நீ வேலை செய்து கொண்டிருந்தாய். You were working. நாங்கள் வேலை செய்து கொண்டிருந்தோம். We were working. அவர்கள் வேலை செய்து கொண்டிருந்தார்கள். They were working. அவள் வேலை செய்து கொண்டிருந்தாள். She was working. அவன் வேலை செய்து கொண்டிருந்தான். He was working. அது வேலை செய்து கொண்டிருந்தது. It was working. Future கண்டினியூஸில் நான் வேலை செய்து கொண்டிருப்பேன். I will be working. நீ வேலை செய்து கொண்டிருப்பாய். You will be working. நாங்கள் வேலை செய்து கொண்டிருப்போம். We will be working. அவர்கள் வேலை செய்து கொண்டிருப்பார்கள். They will be working. அவள் வேலை செய்து கொண்டிருப்பாள். She will be working. அவன் வேலை செய்து கொண்டிருப்பான். He will be working. அது வேலை செய்து கொண்டிருக்கும். It will be working. அடுத்ததாக ப்ளே. ப்ளேனா விளையாடு, விளையாட்டு ரெண்டும் தான். நான் விளையாடி கொண்டிருக்கிறேன். I am playing. நீ விளையாடி கொண்டிருக்கிறாய். You are playing. நாங்கள் விளையாடி கொண்டிருக்கிறோம். We are playing. அவர்கள் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். They are playing.
அவள் விளையாடிக் கொண்டிருக்கிறாள். She is playing. அவன் விளையாடிக் கொண்டிருக்கிறான். He is playing. அது விளையாடிக் கொண்டிருக்கிறது. It is playing. அடுத்ததாக பாஸ்ட் கண்டினியூஸ். நான் விளையாடிக் கொண்டிருந்தேன். I was playing. நீ விளையாடிக் கொண்டிருந்தாய். You were playing. நாங்கள் விளையாடிக் கொண்டிருந்தோம். We were playing. அவர்கள் விளையாடிக் கொண்டிருந்தார்கள். They playing. அவள் விளையாடிக் கொண்டிருந்தாள். She was playing. அவன் விளையாடிக் கொண்டிருந்தான். He was playing. அது விளையாடிக் கொண்டிருந்தது. It was playing. அடுத்ததாக ஃபியூச்சர் கண்டினியூஸ். நான் விளையாடிக் கொண்டிருப்பேன். I will be playing. நீ விளையாடிக் கொண்டிருப்பாய். You will be playing. நாங்கள் விளையாடிக் கொண்டிருப்போம். We will be playing. அவர்கள் விளையாடிக் கொண்டிருப்பார்கள். They will be playing. அவள் விளையாடிக் கொண்டிருப்பாள். She will be playing. அவன் விளையாடிக் கொண்டிருப்பான். He will be playing. அது விளையாடிக் கொண்டிருக்கும். It will be playing.
அழகு தமிழில் ஆங்கிலம் பயில எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.